முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகன் ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 24ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 நவம்பர் மாதம் 10ஆம் நாள், கிழமை திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் இதோ. மேஷம், அக்கம் பக்கத்தினரால் செலவுகள் கூடும். போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டாகும். நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அதிர்ஷ்டங்கள் கைகூடும். தந்தையுடைய ஆதரவு, தந்தையுடைய உறவினர்கள் ஆதரவு நன்றாக இருக்கும். தொழில் சார்ந்த அலைச்சல்கள், விரயங்கள் அதிகரிக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் உங்களுடைய செல்வாக்கு கூடும். நீங்கள் நினைத்த காரியங்களை அங்கே செய்து முடிப்பீர்கள். சகோதர நண்பர்களிடம் மட்டும் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறைவதால் அவர்களுடன் பேசும்போது பழகும்போது கவனமாக இருங்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய ஆளுமை அதிகரித்தாலும் அவர்களால் வருமானங்கள், ஆதாயங்கள், அனுகூலங்கள் அதிகம் இருப்பதால் அவர்களை நீங்கள் அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள். ரிஷபம், அக்கம் பக்கத்தினரால் செலவுகள் உண்டாகும். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். புதிய பொறுப்புகளால் அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகரிக்கும். தாய் வழி உறவினர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசு விஷயங்கள், அரசு வேலை சுமை அதிகரிக்கும். பிரச்சனைகள் வரும் என்பதால் அன்று ஒத்தி போடவும். நண்பர்கள், சகோதரர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாரமாகவும் இருப்பார்கள். புதிய நண்பர்கள் சேர்வார்கள். புதிய நட்பு வட்டம் விரிவடையும். எடுக்கின்ற காரியங்கள் தடைகளை மீறி, எதிர்ப்புகளை மீறி நல்லதொரு லாபத்தையும் வருமானத்தை காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் வாக்குவாதங்களை தவிர்த்து அன்புடன் பழகினால் உங்களுடைய நாள் இனிய நாளாக இருக்கும். மிதுனம், புதிய சிந்தனை பிறக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும். குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு இருக்கும். குழந்தைகள் உங்கள் சொற்படி பேச்சு கேட்டு நடப்பார்கள். தெளிவான திட்டங்கள் மூலம் தொழிலில் வெற்றி காண்பீர்கள். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். பயணங்கள் திட்டமிட்டபடி வெற்றி பெறும். சமூகத்தில் அந்தஸ்து கூடும். குழந்தைகள் உங்கள் சொற்படி கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தில் பணப்புழக்கம், தனவரவு நன்றாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். சகோதரர் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் எதிர்பார்த்த பலன்கள் கிடக்கும். சகோதரர்கள் நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருக்கவும்.
கடகம், தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற செயல்களை தவிர்த்தால் உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய பணி அழுத்தம், பணி சுமையெல்லாம் தீரும். ஆகவே பிறர் விஷயத்தில் தலையிடுவது, தேவையில்லாத விஷயத்தில் தலையிடுவது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் போனால் உங்களுக்கே அது பிரச்சனையாக முடியுங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. குடும்பத்தில் சிறு சில சலப்புகள் வந்து சில தரப்பு வந்து நீங்கும். உறவினருடைய ஆளுமை அதிகரித்து காணப்படால் அவர்களை உங்கள் பிரச்சனையில் தலையிட வைப்பது தவிர்க்கவும். நண்பர்கள், சகோதரர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவி புரிவார்கள். அவருடைய விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் தவிர்க்கவும். தொழிலில் அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். ஆகவே தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம். வாழ்க்கை துறையை பொறுத்தவரையில் அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமும் ஆதரவாகவும் இருப்பார்கள். சிம்மம், முதல்ல உங்களுடைய மற்ற விஷயங்களை பேசுறதுக்கு முன்னாடி உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நினைத்த காரியங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். தொழிலில் ஏற்படக்கூடிய எதிர்ப்புகள், விமர்சனங்களை எல்லாம் தூள் தூளாக்கிவிட்டு உங்களுடைய சாதனைகளை செய்து காட்டப் போகிறீர்கள். உங்களுடைய முயற்சிகள், வெற்றிகள், மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெற்று வெற்றியாக இருக்கும். அரசு விஷயங்கள் அரசாங்கங்களை முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். அரசு வழியிலிருந்து ஒரு நல்ல தகவல்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்கள், சகோதரர்கள் உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்குவதற்கு உதவிகரமாக இருப்பார்கள். சுக சௌகரியங்களை அதிகரித்து கொடுப்பார்கள். வண்டி வாகனத்தில் சில மாற்று சிந்தனைகள் ஓண்டும். வாகனத்தை இயக்குவதில் கவனம் தேவை. வேகமாக ஓட்டுவது அல்லது வித்தை காட்டுவது விவேகமில்லை என்பதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் சில எதிர்ப்புகள், விமர்சனங்கள் தோன்றி மறையும். இருந்தாலும் இறுதி வெற்றி உங்களுக்குத்தான். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் செய்யாமல் இருந்தாலே இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்கும். கன்னி, தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். உங்கள் திட்டங்கள், திறமைகளுக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். சமூகத்தில் அந்தஸ்து உண்டாகும். தொழிலில் ஒரு மதிப்பு மரியாதையும் முன்னேற்றமும். அதனால் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். குடும்பத்தில் அதிகாரப்போக்கு, கண்டிப்பான பேச்சுக்களை தவிர்த்தால் குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கும். சகோதரர்கள், நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும்.
குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காணப்போகிறீர்கள். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு குடும்பத்தில் மட்டுமில்லாமல் தொழிலிலும் உங்களை அமோகமாக அல்லது ஒரு நல்ல ஒரு எதிர்பாராத ஒரு நல்ல உயர்வுக்கு உங்களுக்கு அடிகோலாக அணித்துணையாக இருப்பார்கள் என்பதால் வாழ்க்கை துணையால் வளம் பெறும் ராசிகளாக இன்று இருக்கிறீர்கள். துலாம், நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்களால் உங்களுக்கு ஒரு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் நண்பர்கள், சகோதரர்கள் உங்களுடைய பேச்சு கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தில் கணக்கு பார்க்காமல் இருந்தால் பாசத்திற்கு முதலிடம் கொடுத்து கணக்கு பார்க்காமல் இருந்தால் குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கும். குடும்ப அங்கத்தினரிடம் கோபதாபமாக பேசுவதை தவிர்க்கவும். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழிலில் பணி சுமை அதிகரித்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கே என்பதால் அதை சுமையாக கருதாமல் சுகமாக கருதுவீர்கள். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் செயல்பாடு திருப்தியை தருவதோடு உங்களுக்கு பேரு புகழையும் பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் வாக்குவாதத்தை தவிர்த்தால் உங்களுடன் சேர்ந்து ஒரு குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக மாறுவதற்கு துணை புரிவதாக காணப்படுகிறது. விருச்சிகம், என்று உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் என்பதால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மனதில் இடம் புரியாத கவலைகள், பதட்டங்கள், அவசரமாக செய்ய வேண்டும் என்ற ஒரு மனநிலை இதையெல்லாம் தோன்றி மறையும். அதையெல்லாம் தவிர்த்து நிதானமாக செய்யக்கூடிய வேலைகள் நன்றாக இருக்கும். இன்று புதிய முயற்சிகள், புதிய வேலைகளை தவிர்க்கவும். உங்கள் திட்டங்கள், திறமைகளுக்கு வேற்றுமொழி பேசுபவர்களால் மரியாதை உண்டாகும். தொழிலில் உங்களுடைய விருப்பங்கள், உங்களுடைய இலக்குகள் எளிதில் நிறைவேற்றி வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பேரு புகழையும் தேற்றித் தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள், அரசு இடங்கள் அலைச்சலை தரும் என்பதால் தவிர்க்கவும். வாழ்க்கை துறையை பொறுத்தவரையில் உங்களுக்கு விரயங்களை தந்தாலும் அவருடைய அமோகமான பொருளாதார வளர்ச்சி, அவருடைய அனுகூலம், ஆதரவு எல்லாம் உங்களுக்கு உங்களை இனிய நாளாக மாற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். தனுசு, நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்களால் சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து உண்டாகும். உங்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கும், சுயசிந்தனை பிறக்கும். உறவினர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். தொழிலில் உங்களுடைய திட்டங்கள், திறமைக்கு மரியாதை கிடைக்கும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை கிடைக்கும். குழந்தைகள் விஷயத்தில் சில மாறுபாடுகள் காணப்படுவதால் கவனம், கண்காணிப்பு, வழிகாட்டுதலும் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளை பெறலாம். நண்பர்களுக்காகவும் சகோதரர்களுக்காகவும் சில விரயங்களையும் அலைச்சல்களையும் சந்திக்க நேரிடும்.
புதிய வியாபாரங்கள், ஒப்பந்தங்கள், வணிகங்கள் எல்லாம் உயரப்பெற்று நல்லதொரு வளர்ச்சியை காண்பீர்கள். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். அதற்கான முதலீடுகளை செய்வதற்கான முனைப்புகளில் மும்முரமாக இருப்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் உங்கள் மனம் மறிந்து நடப்பதால் வாழ்க்கை துணையால் வளம் பெறும் ராசியாக இன்று நீங்கள் இருக்கிறீர்கள். மகரம், தேவையற்ற பொறுப்புகள், போட்டிக்காக சில தேவையற்ற பொறுப்புகளை எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டி வரும். முயற்சி எடுத்தால் எல்லாம் வெற்றி பெறலாம். ஆகவே அதை தைரியமாக ஏற்று செய்யுங்கள். குடும்பத்தில் அந்நியர்கள் தலையீடு வேண்டாம். தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்களால் எதிர்ப்புகள், பணிச்சுமை இது போன்றவை அதிகரிக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் நல்ல ஒரு பெரும் புகழையும் பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள், அரசு எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். சகோதர நண்பர்கள் உங்களுடைய செல்வாக்கு உயர வழிவகுப்பார்கள். தொழிலில் உங்களுடைய முயற்சிகள் பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை எல்லாம் செய்து வெற்றி பெற்று உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களால் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியடையும், வருமானம் அதிகரிக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். இதுபோல் ஒரு வளத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பதால் வாழ்க்கை துணையால் வளம் பெறும் ராசியாக நீங்கள் இருக்கிறீர்கள். கும்பம், உங்களுடைய வாக்குத்திறமையால் வெற்றிகளை காணப்போகிறீர்கள். பேசி பேசியே காரியத்தை சாதிப்பீர்கள். உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் செயல்பாடுகள் அதிக வித்தியாசமாக காணப்படுவதால் கவனம், கண்காணிப்பு, வழிகாட்டுதல், கண்டிப்பு இவையெல்லாம் தேவைப்படும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள், அரசு அதிர்ஷ்டகரமாக எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். சகோதர நண்பர்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கிறது. வாழ்க்கை துறையை பொறுத்தவரையில் சிறு சிறு வாக்குவாதங்கள் செய்தாலும் அது தற்காலிக பிரிவை வழிவகுக்கும் என்பதால் அவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது இந்த நாள் உங்களை இனிய நாளாக மாற்றிக்கொள்ளும் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. மீனம், தொழிலில் உங்களுடைய சாதனைகளை செய்து மகிழப் போகிறீர்கள். உறவினர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். புதிய திறமைகள், புதிய திட்டங்களை வகுத்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். குழந்தைகள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள், அரசினங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் அதை ஒத்தி போடவும். நண்பர்கள் செல்வாக்கு, சகோதரர்கள் செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலத்தை ஆதாரத்தை தரும். தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும்.
வாழ்க்கை துணையுடைய செல்வாக்கினால் நீங்கள் இன்று அமோகமாக இருக்கப் போகிறீர்கள். ஆகவே நீங்களும் வாழ்க்கை துணையால் வளம் வரும் ஒரு ராசியாக இன்று இருக்கிறீர்கள். ஆகவே இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். இந்த நாள் மட்டுமல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தல்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற காணொளிகள் நீங்கள் தேடாமலே உங்கள் அலைபேசியின் முகப்பு திரையிலோ அல்லது அறிவிப்புகள் மூலமாக உங்களுடைய அலைபேசியில் வந்தடையும் என்பதை நினைவில் கொண்டு எங்களை ஆதரியுங்கள். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.